Hi everyone, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் ஹெல்த்தியான ராகி Corn Fritters. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வேக வச்ச கார்ன் ஒரு கப் எடுத்துக்கலாம். அதில் ஹாஃப் கப் கார்னில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கலாம். இன்னொரு ஹாஃப் கப் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஹாஃப் கப் வேக வச்ச கார்ன், ரெண்டு ஸ்பூன் ஸ்ப்ரிங் ஆனியன், கொஞ்சம் கொத்தமல்லி, ஹாஃப் கப் அரைச்சி வச்ச கார்ன், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ராகி மாவு half cup, chilli flakes half spoon, அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணி காய்ச்சி ஆற வச்ச பால் ஹாஃப் கப் சேர்த்து திக்கான கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்கள் கிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா தேவையான அளவு பெப்பர் பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ஆயில் அப்ளை பண்ணி மிக்ஸ் பண்ண மாவை ரவுண்ட் ஷேப்பில் ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு சைடும் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்தால் ஹெல்த்தியான ராகி Corn Fritters ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.